நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் ஒரு ஏழைக்கு இறைவன் எப்படி அவர் நினைத்ததை நிறைவேற்றுகின்றான் என்று பாருங்கள் உறவுகளே. மிகவும் ஆச்சரியத்தை ஏற்படுத்திய haj கதைதான் இது. இறைவன் நாடிவிட்டால் எப்படி வேணுமென்றாலும் நடத்தி விடுவான் என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு எடுத்துக்காட்டாக அமைகின்றது. இந்த மனிதர்தான் கனா நாட்டைச் சேர்ந்தவர். இவர் ஒரு கடுமையான ஏழை. ஊருக்கு வெளிப்புறத்தில் ஒரு குடிசையில் வாழ்கின்றவர். சில ஆண்டுகளுக்கு முன்பு துருக்கி செய்தி நிறுவனத்திற்கு சொந்தமான ஆளில்லா விமானம், அதாவது ட்ரோன், அவரது குடிசை வீட்டிற்கு பக்கத்தில் விழுந்து கிடந்தது. அந்த ட்ரோனுக்கு சொந்தமான துருக்கி பத்திரிகையாளர்கள் அதை தேடி வந்தபோது அந்த ட்ரோனை அந்த குடிசையில் வாழும் அந்த சகோதரரின் கையில் வைத்திருப்பதை கண்டார்கள். அந்த சகோதரிடமிருந்து அந்த ட்ரோனை வாங்கிய பிறகு அந்த சகோதரர் ஒரு விளையாட்டுத்தனமாக அந்த பத்திரிகையாளரிடம், என்னை ஹஜ்ஜுக்கு அழைத்து செல்வீர்களா என்று கேட்டுள்ளார். இந்த சம்பவத்தை பத்திரிகையாளர் கதையாக எழுதி வெளியிட்டுள்ளார். பிறகு இந்த விடயம் துருக்கி பூராக பேசுபொருளாக அமைந்தது. அல்லாஹ்வின் நாட்டத்தை பாருங்கள் உறவுகளே. துருக்கி அரசாங்கமே அவரை ஹஜ்ஜுக்கு அனுப்ப முடிவு செய்தது. சுபஹானல்லாஹ். அனைத்து செலவுகளுமே அரசாங்கத்தின் ஊடாக அவருக்கு செலுத்தப்பட்டது. அடுத்த வருடமே அவர் ஹஜ்ஜுக்கு சென்று ஹஜ்ஜையும் நிறைவேற்றி உள்ளார். அல்லாஹ் மிகப்பெரியவன். அல்லாஹ் உங்களை மக்காவிற்கு வருமாறு அழைத்தால் உங்கள் பயணத்தை சாத்தியமாக்குவதற்கு எவரையும் யாரையும் பயன்படுத்துவான். அல்லாஹ் சிறந்த திட்டமிடுபவன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் இறைவனுக்கே. இவ்விடத்தில் நம் சகோதர சகோதரிகளுக்கு மிக முக்கியமான ஒரு விடயத்தை கூற வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் நம் சமூகம் சோதனையை சந்தித்தால் இறைவனிடத்தில் முறைப்படுகின்றார்கள். ஆனால் அதே சோதனை நீங்கிவிட்டால் இறைவனை மறந்து விடுகின்றார்கள். மனிதர்கள் எந்த அளவுக்கு சுயநலவாதிகளாக இருக்கின்றார்கள். அப்படி இருந்தும் அல்லாஹ் உங்கள் மீது இரக்கம் காட்டுகின்றான். ஆனால் நீங்கள் இறைவனை மறந்து கேவலம் அற்ப இன்பத்துக்காக இந்த உலகத்தை சொர்க்க பூமி போல் நினைத்து கொண்டிருக்கின்றீர்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த பூமியில் நீங்கள் இறைவனை வணங்கி வழிபட்டால் மாத்திரம்தான் நரக நெருப்பை விட்டு இறைவன் உங்களை பாதுகாப்பான். இல்லை என்றால் நரகம் செல்வதை யாராலும் உங்களை தடுக்க முடியாது. இந்த விடயம் உங்களை நல்ல ஈமானிய மனிதனாக மாற்ற எல்லாம் வல்ல இறைவன் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் இது போன்ற நல்ல விடயங்களை தெரிந்து கொள்ள நம்முடன் இணைந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.